வணக்கம் மக்களே, you're வாட்சிங் inandoutcinema with me Divya. Karpu Bhoomi அப்படின்ற படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட் வந்து நடந்திருந்துச்சு. இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டர் நேச முரளி, அதுக்கப்புறம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்ட கெஸ்ட் எல்லாருமே இந்த படத்தை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நல்ல வேலை இப்போ ஞாபகம் வந்துச்சு. இப்போ இந்த இது இது எதுக்கான கூட்டம்? என் சென்சாருக்கு எதிராவா? ஓ ரைட்டு. இல்லை உங்கள் ஆதங்க அதானே பாடல் வெளியீட்டில் எல்லாம் பெருசுகள்லாம் வந்திருக்கு. சென்சாரை போட்டு கிள்ளி கிள்ளின்னு கிழிக்காரு. இதில் வேறு அடுத்த படத்து கதையும் சொல்லிவிட்டாரு. எங்கள் எங்கள் அண்ணன் திருநாகசனை வந்திருக்காங்க, தோழர் பாலகிருஷ்ணன் தோழர் வந்திருக்காரு, எங்கள் வேல்முருகன் அண்ணன், செல்வமணி அண்ணன், பிரபுதாஸ், எங்கள் இளம் தேவா, பெரிய பெரிய பத்திரிகை ஜாம்பவான்கள், சக பத்திரிகையாளர்கள், இதெல்லாம் சாட்சியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற தோழர்கள். மாட்டிக்கிட்டாரு இவர். ஏதோ எதிர்த்து அடுத்து படம் எடுக்கிற ஐடியாவிலே இவர் பேசலை. இப்போ பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ராமாயணம் கட்டுக்கதைன்ட்டார். இது ஏன் விட மாட்டான் இனிமேல். அதை கவனிச்சிங்களா நீங்கள்? போகிற போக்கில் ராமாயணம் கட்டுக்கதை கொண்டே விடுவாங்க. இப்போ என்ன சீதைன்னு ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சதுக்கே அடிக்கிறாங்க இப்போ. அதான் ஒருத்தன் சொன்னால், சரியா சீதையை வேணா உன் வீட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கலான்டான். இப்போ இப்போ நிலவரத்தில் இவர் கௌதமியை பற்றி பேசுகிறாரு. போகிற போக்கில் பாரத தேசமாக பாலியல் தேசமா ஆ அடிச்சார். நல்ல டைட்டிலாக இருக்குது. மொத்தத்துக்கும் இதெல்லாம் நோட் போட்டு இனிமேல் முரளி அடிச்சிருவாங்க. அதில் வேறு எங்கள் செல்வமணி வேறு கூ கூட்டுக்கு சேர்த்துக்கிறாரு. அப்படி சார், இதுதான் யதார்த்தம். இதுக்குள்ளே தான் வாழ்கிறோம், இதுக்குள்ளே தான் ஜெயிக்கிறோம், இதுக்குள்ளே தான் போகணும். நீங்கள் வந்து நானே காம்ப்ரமைஸ்ன்னு சொல்ல வரல. நீங்கள் அதாவது பாடல் வெளியீட்டு விழா ஆறு மணி போட்டதுண்ணே, மணி என்னண்ணே? இவரே ஒரு மணி நேரம் பேசினாருண்ணே. இப்போ எங்கள் பெருசுகள்லாம் பேசி எப்போ நீங்கள் வீட்டுக்கு, அவர் சோறு வேறு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை நல்ல ஹோட்டலு, நல்ல டீலாம் வந்துச்சு, அதனால் நல்ல ஹோட்டலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாடல் வெளியீட்டுலாம் இல்லை, சீனை போடக்கூடாதுன்ட்டாங்க.
அப்புறம் எதுக்கு இது? வாசலே நின்று போக சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் கொஞ்சம் நாள் கழிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். செலவு தானே. இவர் வேற, இவர் தான் ப்ரொடியூசரா? இது உண்மையிலேயேங்க நான் அந்த சினிமாக்குள்ளே வராத காரணமே தான். ஏன்னா நம்ம இந்த நம்ம நம்ம எடுத்த மணல் மேடு பற்றி சொன்னாரா, நம்ம செய்தி அட்டப்படமாக வந்தது தான். பொள்ளாச்சி நம்ம பண்ணது தான். மணிப்பூர் நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். பண்ணதோடு நான் அப்படி போயிட்டேன். இது தேவையா? அது இதில் வேற வீரியமாக பேசுகிறாரு சென்சார். யோ, அதை நம்பி தான் படமே. நான் இப்போ நம்ம படத்தானே ஒருத்தர் சொன்ன, நான் நாங்கள் ஒரு கூஸ் முனுசாமி வீரப்பன்னு ஒரு டாக்கு சீரிஸ் பண்ணியிருக்கோம். எல்லோரும் கேட்டாங்க, இது சினிமாவே பண்ணியிருக்காமா? விளங்கும், மொத்த சென்சார் வெட்டி போடுவாங்க. என்ன அது எதுக்கு அவங்கள போய் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு? அப்போது சார் பொள்ளாச்சியை பற்றி தான் இந்த கதை இல்லை, karpu bhoomi. எனக்கு karpu bhoomiயை ஏன் டைட்டில் எடுத்தாருன்னு எங்கள் தோழர் கேட்டார். இப்போ என்ன சரி, அது ஒரு பக்கம். நான் அதுக்குள்ளே அந்த விவாதத்துக்கெல்லாம் வரல. பொள்ளாச்சியை நான் போடும்போது என்ன, ஒரு எஸ்பி என்கிட்ட பேசினார். எஸ்பி பேசுகிறார், பாண்டியராஜன். அவர் அவர் சொல்லலாம், அவர் இந்த வீடியோ தவிர மற்ற வீடியோ எவனாவது போட்டால் உள்ளே வைப்பேங்கிறார். மொத்தம் ஆயிரத்தி நூறு வீடியோ. ஆனால் என்கிட்ட வந்தது மூணு தான். அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு கலெக்டர், கோவை கலெக்டரு, அவர் ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாரு. யாராவது இந்த வீடியோவை போட்டால் அரசு அவர்கள் மேல் தக்கபடி நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் வந்து கொடுக்குறாரு. எது? கோவை கலெக்டர். இது என்ன நாங்கள் வெளியிடுறது என்னென்னா, ஒரு பிள்ளைய பெல்ட்டால் அடித்து துன்புறுத்துவாங்க, இதை தான் நம்ம வந்து வெளியிட்டோம். சரி, இந்த பக்கம் ஒரு அரசியல் தலைவர் வந்து எங்கள் நிருபரை நிருபரை எச்சரிக்கிறார், கொண்டே விடுவோம், நாங்கள் யாருன்னு தெரியுமாங்கிறார். ரைட், அதெல்லாம் போச்சு வந்துச்சு. இப்போ என்னை சாட்சிக்கு கூப்பிட்டாங்க. சாட்சிக்கு போகிறோம். எங்கள் சிபிசிஐடி அலுவலகம். நம்ம ஜாப செட் அண்ணன் தான் அவர் அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார். என்னை விசாரணைங்கிறது பேரில் உள்ளே கொண்டு போனாங்க. உள்ளே போனால் ரெண்டு செல்லு இருக்குது, ஒரு சின்ன டேபிள். அந்த பக்கம் ஒரு எஸ்பி, ரெண்டு எஸ்பி இருந்தாங்க. இப்போ ஒரு அம்மா வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டாங்கன்னு ஒரு டிஜிபி மேலே கொடுத்துச்சுல, அந்த அம்மா தான் நிஷா. இன்னொரு எஸ்பி இருந்தாங்க, அவங்க பேர் ராஜேஸ்வரி. அவங்க யாருன்னா கக்கன் பேத்தி. ரெண்டு பேர் தான் என்கிட்ட கிராஸ் பண்ணுறாங்க. கக்கன் பேத்தி எப்படி உட்காந்துருக்குன்னா, அவங்க கால் மேலே கால் போட்ட கால் என் காலுக்கிட்ட வந்து நிற்கி, கக்கன் பேத்தி, அதனால் மரியாதையை சொல்கிறோம். இப்போ சொல்லுங்கள், நான் இது எதுக்காக இன்ட்ராகேஷனா இல்லை சாட்சி கூப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். யாரை கேட்டு இந்த வீடியோ வெளியிட்டீங்கன்னு கேட்குறாங்க. ரைட்டா? அப்போது நான் சொன்னேன், யாரை கேட்கணுன்னு கேட்டேன். வெளியிட்டிருக்கவே கூடாது. யார்? பெண்கள் ரெண்டு எஸ்பி, அது முக்கியமாக ராஜேஸ்வரி கக்கன் பேத்தி கேட்குது, யாரை கேட்டு வெளியிட்டாங்க? நான் சொன்னேன், இல்லைங்க யாரையும் கேட்கணும், ஏதாவது சட்டம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னேன். நானும் சரி, மிச்சம் இருக்கிறதுங்க, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் பொம்பளை தானே, நீங்கள் பார்த்தீங்களா? நான் கேட்டேன், இது பார்த்தீங்களா சார்? Mind your words. ஏம்மா ஏம்மா ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு சீடியில் பெண்களை வக்கரத்தோடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை ஒருத்தன் இப்போ வீடியோ எடுத்து அனுப்புகிறான், அதை நாங்கள் போடுறோம். இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே நம்ம கொண்டு போகணும். அதை விட்டுட்டு ஏன் போட்டேன்னா என்னம்மா அர்த்தம் அப்படின்னா, இல்லை இதாங்க சட்டம். எதுக்கு சொல்ல வரேன்னா, எடுத்த பத்திரிக்கையில் போட்டவனுக்கே நமக்கு இதை வீ இதை வேறு சினிமா எடுத்து வேறு விடுவாங்களா? இவர் என்ன நினச்சிட்டாரு, இவர் வேறு அப்பட்டமாக இப்போ ஒரு சீன் காமிச்சாருண்ணே, நீங்கள் அண்ணன் பார்க்கல, திருநாவுக்கரசண்ணே நீங்கள் பார்க்கல, இவர் ஒரு சீனை காமிச்சார் எங்களுக்கு, எல்லோரும் காமிக்காது எங்ககிட்ட. அது லாக்கப்புக்குள்ளே, அது எந்த மணிமா மணல் மாடுதா?
மணல்மேட்டிலேயே நடந்தது அது வேற சார்.
ஆ, பொள்ளாச்சி நடந்ததா?
லாக்கப்பில் வந்து லாக்கப்பில் நடந்த மாதிரி நான் காட்சி அது நடந்தது ரியல் வேற இடத்துல நடந்தது.
அது ஒரு சீன் போட்டார். அதை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கட் பண்ணிட்டாங்களா?
ஒரு இந்த ஒரு காட்சியிலேயே பத்து இடத்துல கட் பண்ணிருக்காங்க. பத்து கட்டு, மொத்தம் நூற்றி ஒன்பது கட்டுன்னு.
எஸ், கம்மியாக கட் பண்ணியிருக்காங்க சார். யதார்த்தம் வேறு சார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வேகம் புரியுது, உங்களுடைய அந்த சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கிற அந்த பாலியல் பிரச்சனை அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும், எங்களுக்கும் அது இருக்குது. ஆனால் இதை மீறி உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன் எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக்கிட்டீங்க எப்படின்னா, இது வந்தால் நாங்கள் நூற்றம்பது கட் பண்ணுவோம், இனிமேல் இது மாதிரி படம் வந்தது பூரா கட் பண்ணுவாங்க. அப்போது இந்த நான் சொன்னேன்ல, சினிமாங்கிறது இதுதான். இந்த சினிமாவுக்குள்ளே தான் நீங்கள் வாழ்கிறோம். அந்த சினிமாவை இப்போ வந்து ஆட்கொண்டாங்க. இப்போ யார் ஆட்கொண்டது? நான் சினிமாவை சொல்ல, இது என்னது சென்சாரை ஆட்கொண்டாச்சு. இப்போ நீங்கள் ஒரு மே கௌதமி மேடத்தை சொல்கிறீங்க, அந்த அம்மா கட்டு கொடுத்துச்சு, கடைசியில் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருச்சு. அதை வேறு சொல்லும்போது ரெண்டு பெரிய கட்சி, அப்போ இந்த கட்சியெலாம் நடுவில் இருக்கிற ஒரு அகில இந்திய பெரிய கட்சியில் இருக்கிறவர் இருக்கார் எங்கள் அண்ணன். அப்போது இது இது வந்து நீங்கள் வந்து பழிவாங்கப்படுறதா நீங்கள் நினைக்கிறீங்க. இதை மீறி தான் நீங்கள் ஜெயிக்கணும் சார். இதுதான் சார் உலகம். நான் நீங்கள் உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நான் வரல. இதில் நாங்கள் நாங்கள் சேர்ந்து சென்சார் போர்டில் போய் இப்போ நாங்கள் சொல்ல முடியுமாண்ணே? நம்ம சொல்ல முடியுமா போய் ஏங்க வெட்டினீங்க கொஞ்சம் குறைங்கன்னு சொல்ல முடியுமா? சொன்னால் எடுப்பாங்களா? எடுப்பாங்களாண்ணே? மேற்கொண்டு வெட்டுவாங்க, மேற்கொண்டு வெட்டுவாங்க. அப்போ இந்த கூட்டம் எதுக்கு? சென்சாருக்கு எச்சரிக்கைக்கு தான் இந்த கூட்டம் போட்டிருக்கீங்க. ஆனால் சென்சார் இது கேட்பானா அப்படின்னா எனக்கு என்னமோ தெரில. அதாவது உங்களை நான் வந்து என்னது உங்களுக்கு வந்து உங்களை உங்களோட வீரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்பிடுறேன், இல்லை உங்களுக்கு தைரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்பிடுறேன் அப்படிலாம் சொல்லலை. ஆனால் இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிருக்கீங்க. இதை மீறி வந்து எங்கேயோ தவறு நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் அடுத்த கதையும் மணிப்பூர், நான் மணிப்பூருங்கிற விஷயத்த சொன்னேன். நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்திருக்கிற அந்த என்னது சென்சார் போர்டு எப்படி சார் மணிப்பூருங்கிற டைட்டில் விடுவாங்க? எப்படி விடுவாங்க? நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் இந்தியாவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு பாலியல் பிரச்சனை, நாங்கள் எதுவுமே பண்ணலை, இன்றைக்கும் மறுபடியும் அந்த பா அதே பூமியில் மறுபடியும் நடக்குதுங்கிறான். நீங்கள் இது போய் சென்சார் வந்து அதை எப்படி விட்டுருவாங்கன்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. ஆக சார் நான் வந்து நான் சாட்சியாக தான் வந்தேன். என்னென்னா பொள்ளாச்சி எடுத்துட்டேன், இதை எடுத்துட்டேன்னு எங்கள் நண்பர் வந்தார். இந்த மாதிரி முரளி வந்தாங்க. இந்த மாதிரி நான் உங்கள் புக்கை நான் படிக்கிறேன், அதான் தப்பாகி போச்சு. மணல்மேடு விஷயத்தை அப்போயே நான் அட்டப்படத்தில் பண்ணேன் தொண்ணூற்றி நாலில். என்ன அது பாலியல் பிரச்சனை. ஒரு பிள்ளை, ஒரு குடும்பம், பையனை பையனை தேடி வந்த ஒரு போ தேடி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அந்த இப்போ இருக்கிற அந்த பிள்ளையை தூக்கிட்டு போகிறாங்க. பிள்ளை காணாமல் கூட்டு போனவங்க காணாமல் கூட்டு போனவங்க திரும்பி வரலையேன்னு போய் பார்க்குறாங்க. அந்த பிள்ளை சிதைச்சிட்டாங்க. சிதைச்சதை கேட்க போன இடத்துல மறுபடியும் இவங்களை துன்பப்படுத்துகிறாங்க. மறுபடியும் வீட்டில் வந்து பால்டாட் குடிச்சி எல்லாம் செத்துறாங்க. இது அட்டப்படமாக பண்ணும். இது தொண்ணூற்றி நாலில் சார், முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷம் அது குறைஞ்ச பாடு இல்லை, கூட்டி தான் இருக்குது. இப்போ நீங்கள் இதுக்கு என்ன இது, எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாம் வந்து ஒரு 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 இதுக்கான தீர்மானம் போட்டு நீங்கள் சென்சார் போர்டுக்கு எதிராக நம்ம ஒரு தீர்மானம் போட்டால் எடுத்துக்குவாங்களா? கிடையாது. ஆக ப்ராக்டிக்கல் என்ன, நம்ம என்ன ப்ராக்டிக்கலாக நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எல்லோரும் உட்காந்து பேசி, சென்சாருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் பேசி எதா ஏன் ஒன்று ரெண்டு கட்டை கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி கீசி இதை முதல்ல வெளியிட்டுட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து கொண்டு போகிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா நீங்கள் இப்போ உங்கள் படம் பூராமே இந்த பாலியல் பிரச்சனைகளை நீங்கள் போகும்போது சொல்றீங்க, இந்தியாவே பாலியல் ஆச்சு, தமிழ்நாடே பாலியல் ஆச்சு, இது வேறு உள்நாட்டு கலவரம் வந்துடும். நீங்கள் தமிழ்நாடே பாலியல் ஆக்கிட்டு இருந்தார், ஏதோ இங்கே தான் அமைதி பூமின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னா நம்ம வெளியே கொண்டு வரோம், ரைட். ஆக உங்களுக்கு ஒன்று நடந்தால் தமிழ்நாடே பாலியல்னு சொல்கிறது இருக்குல்ல, அதை நான் ஏற்றுக்க முடியாது. அது ஏன்னா இப்போது மற்ற வடக்கு மாநிலத்துக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கிறத நான் எல்லோரும் சொல்கிறான். ஆக உங்களுடைய முயற்சி, நீங்கள் எடுத்துக்கிற இது எல்லாத்துக்குமே நக்கீரன் ஆதரவு தருது. அதே நேரத்தில் உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன், நீங்கள் இவ்வளோ ஏதோ நீங்கள் ஒன்றும் சும்மா வந்து ஏதோ பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளையா தெரில பார்க்கும்போது. இப்போ இதுக்கு எத்தனை கோடி செலவழிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னும் வேறு பதினஞ்சு கோடி பட்ஜெட்டுக்கு யார் வந்து, அது யார் பட்ஜெட்டு, யார் வந்திருக்கா ப்ரொடியூசரு? வெளிநாடு. சரி, நல்ல வேலை, அதை சொல்லாமல் போச்சு, அது பேரை சொல்லல. ஆக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து ரொம்ப ஒரு இவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பாடல் நான் பார்த்து வியந்தேன். பரவாயில்ல, ஒரு ஒரு பாடல் ரிலீஸுக்கு நீங்கள் வந்து பெரிய தலைவர்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து கூப்பிட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறதுங்கிறது உங்களுடைய சக்தி. அதாவது நீங்கள் நீங்கள் மனிதர்களை சேர்த்து வச்சுருக்கீங்க. ஆக இதை வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வழியை என்ன வழி இருக்கோ அதை பார்க்குறது தான் நல்லது. அதுக்கு மேடையில் இருக்கிறவங்களும் சரி, அதுக்கு சாட்சியாக நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆனால் என்ன இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அது ஒன்று மேடையில் முழங்கு அறிஞர் என்னன்னா அது என்ன கெட்ட வார்த்தையா? வன்முறை சொல்லாது. ஒரு தலைவருக்கு விளம்பரம் வரக்கூடாதுங்கிறதுக்காக, அந்த கட்சி வளர்ச்சியை தடை பண்ணுங்கிறதுக்காக அந்த காலங்களில் அது தொடர்ந்து எல்லா ஆட்சி காலங்கள்லையும் மாறி மாறி நடந்திருக்கு. இப்போ அதிகமாக நடக்குது, ஜாஸ்தியாக நடக்குது. இன்னொன்று என்னுடைய கருத்து கேட்டிங்கன்னா, இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடுறாங்க. சென்சார் போர்டில் அரசியல்வாதிகளை போடக்கூடாது. எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அது என்னாச்சுன்னா ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி ஆகிப்போகுது. சென்சார் போர்டு மெம்பர்னு போட்டு வேறு மேலே ரவுண்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிம்பிளை போட்டுடலாம். அதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு காட்டுறதுக்காக நாங்கள் மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக, ஏதோ மத்திய அரசில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போஸ்ட்டில் இருக்க மாதிரி அது. அது ஏதோ இப்போ போனால் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், அங்கே போய் உட்காந்து படம் படம் பார்த்தாங்கன்னா. ஸோ சினிமாவிலே சம்மந்தமே இல்லாத ஆட்களை கட்சியில் இருக்காங்கங்கிறதுக்காக யாராவது ஒரு சிலரை போட்டு விட்டுறாங்க. அது எந்த கட்சியும் இல்லை, இப்போ பிஜேபி இல்லை, காங்கிரஸ் இல்லை, எந்த கட்சி இருந்தாலும் என்ன சினிமாவுக்கும் கட்சிக்கும் அதை அதை போய் அதில் புகுத்த வேண்டியதில்லை. அது ஒரு தனி உலகம், இது தனி அரசியல் வேறு, கலை உலகம் வேறு.
ரெண்டும் ஒன்றோட ஒன்று பின்னர் தான் இருந்தாலும் அதில் போய் சிக்கல் உண்டாக்குற மாதிரி வெளியே இருந்து அவுட் சைடர்ஸ் போடுறது வந்து அனாவசியமான பிரச்சனைகள் தான் உண்டாக்கும். ஒரு ஒரு கட்சிக்காரங்களை போட்டு வச்சிங்கன்னா அந்த கட்சியை தாக்கி ஒரு நிகழ்ச்சி வர்றது மாதிரி ட இன்டைரக்டாக வந்தால் அது கட் பண்ணுங்க விட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா அடுத்த இடம் அந்த கமிட்டியில் அவன் இருக்க மாட்டான். ஸோ அவங்க கடமையை செய்கிறதா நினச்சி அந்த தப்பாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள அந்த மாதிரி அது போடாமல் இருக்கிறது என்ன கேட்டால், அரசியல்வாதிகளை, அரசியல் சம்மந்தப்பட்டவங்களை யார் ஆட்சியில் இருந்தாலும் சென்சார் போர்டில் இல்லாமல் அஃபிஷியலாக இருக்கலாம், தப்பு கிடையாது. அஃபிஷியலாகவும் பார்ட்டி அஃபிலியேட்டடாக இருப்பாங்க, கட்சி கண்ணோட்டத்தில் செயல்படக்கூடியவங்க இருப்பாங்க. பட் எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. இப்போ நீதிபதிகள் இருக்காங்கன்னா எல்லா நீதிபதிகளும் மோசம்னு சொல்ல முடியாது இல்லையா? நல்ல நீதிபதிகள் இருக்கிற நாட்டில் நாட்டில் நீதி இருக்கு இன்னமும். சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், அதிலெல்லாம் ஒரு சில நீதிபதிகள் நீதிமான்கள் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் எல்லாத்துலேயும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அரசியல்வாதியும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான். அது மாதிரி எல்லா உலகத்துலேயும் எல்லா ஃபீல்ட்லையும் நீதிபதிகள்லையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் இருக்கிறதுனால தான் நன்மை நடக்குது, ரெமடி கிடைக்குது. சுப்ரீம் கோர்ட்டு போனால் ஒரு நம்பி மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லையா? நீதிமன்றம் போனால் நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை ஒரு சில பேர் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், சந்தேகம் இல்லை. நம்முடைய இயக்குனர் நான் பாராட்டுறேன். அவர் சொன்ன மாதிரி, பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி, வேல்முருகன் சொன்ன மாதிரி, இந்த தாட்டை இந்த மாதிரி இந்த விஷயங்களை வச்சு இது என்ன வெளியே நடக்கிற விஷயங்களை தான் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த கொலையோ கொள்ளையோ கற்பழிப்போ வன்முறையோ போலீஸ் அராஜகமோ அத்துமீறலோ காவல் நிலைய தாக்குதலோ காவல் நிலையத்தில் கொலையோ கற்பழிப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே சொல்ல வர்றீங்க. ஸோ இது வந்து வெளியே நடக்கிற விஷயங்கள் தான் சொல்லப்படுது சினிமாவில். சில நேரங்களில் கொஞ்சம் கற்பனை கலந்து இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரியாலிட்டி வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அந்த விஷயங்கள் தான் சினிமாவில் வருதே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதில் வந்து முற்றிலும் வந்து ஒரு கருத்து சுதந்திரத்திற்கோ அல்லது ஒரு ஒரு லட்சிய லட்சிய ரீதியாக ஒரு க கருத்து கருத்துக்கு தடை போடக்கூட விஷயத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சினிமாவில் வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை முழுமையாக சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருந்தால் தான் அது முழுமையான படைப்பாக இருக்க முடியும். பல நாடுகளில் சென்சாரே கிடையாது. நிறையா நாடுகளில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நிறையா கண்ட்ரீஸில் நிறையா படங்கள் வருது. சென்சார் போர்டோ சென்சார் என்ன வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். மக்கள் விரும்பினா பார்க்குறாங்க, விரும்பலைன்னா நிராகரிச்சுட்டு போகிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால் தானே அது வெற்றி பெறும். அதனால் there is no censor board in வெளிநாடுகளில் பல நாடுகளில் சென்சார் போர்டே கிடையாது. அது மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமலும் இருக்க முடியாது. பட் அதே நேரத்தில் ரீசனபிளாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லைன்னா இந்த மாதிரி இளைஞர்கள், முன் வரக்கூடிய இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க. பட் நம்முடைய இயக்குனர் முருகேசனுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி சி சினிமாவில் வந்து நீங்கள் ஒரே படத்தோடு போயிடக்கூடாது, காணாம போகக்கூடாது. செல்வமணி மாதிரி நிற்கணும் இல்லை, தொடர்ச்சியாக இருக்கணும்னா கொஞ்சம் நேக்கு போக்கோட நெளிவு சிரிவோடு நீங்கள் போனீங்கன்னா தான் தொடர்ந்து வாங்க.
நட- நடக்காத இசை வெளியீட்டுக்கு எங்களை அழைத்த நேச முரளிக்கு மனமார்ந்த நன்றி. இந்த இந்த அராஜகத்துக்கு முதல் பலியான இயக்குனர் நான். ஆனால் அது இவராவது வந்து போராடி போயிருக்கிறாரு. ஒருவேளை இந்த போராட்டத்தை நான் தொடங்கியிருந்தால் இவன் இன்னைக்கு இவங்களாம் அதை இப்போ மாட்டியிருக்க மாட்டாங்களோ என்னவோ. அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு விட்டதுனால இன்றைக்கி மறுபடியும், அதாவது சுதந்திரத்துக்காக போராடுங்க யாரும் சுதந்திரத்தை அனுபவிக்கலை, அது அடுத்த வாரிசு தான் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறாங்க. அது மாதிரி வந்து இதனால் பாதிக்கப்பட்டவங்க அடுத்து வந்து இப்போ நக்கீரன் சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம். அப்போது அடுத்து யாரோ ஒருத்தர் வரும்போது அது அந்த எதிர்வினை ஆற்றும் போது அதுக்கு உண்டான இது வந்து தாக்குதல் தொடங்குது. சில நேரங்களில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும், ஆனால் அதுக்காக அடிபணிஞ்சு போயிடக்கூடாது. இந்த ரெண்டுமே இருக்குது. இதுக்கு வந்து சரியான நான் வந்து முதல்ல வந்து கொஞ்சமாக ஒரு புலன் விசாரணைங்கிற படத்தில் ஆட்டோ சங்கருங்கிற இது எடுத்துக்கிட்டேன். ஆனால் அது வந்து அப்படியே பயன்படுத்தாமல் அதை சொன்னால் ஜனங்களுக்கு புரியணும், அவ்வளோதான். அந்த அளவு கூட வந்து லீகல் இஷ்யூ வராமல் எடுத்துக்கிட்டேன். அதனோட வெற்றி. அடுத்து வந்து கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்தேன். அதில் வீரப்பனோட இது வந்து அதனோட அதையும் வந்து நான் வந்து ஜனங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு எடுத்துட்டேன். வீரபத்ரங்கிற பேரை வீரப்பங்கிற வீரபத்ரன் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வரும்போது அது வந்து இது ஒரு கற்பனை கதைன்னு வந்து ஒரு பொய்யை சொல்லி, இப்போ டைட்டில் படிக்கும்போதே தெரியும் அது வந்து பொய்யின்னு. இந்த கதைகள் நடக்கின்ற அனைத்தும் கற்பனையே, எதுவும் வந்து யாரையும் குறிப்பிடுவது அல்ல அப்படின்னு வந்து கா இது எல்லாமே வந்து எல்லாரும் ஏ ஏமாற்றிக்கிறது தான், தங்களை தாமலே ஏ ஏமாற்றிக்கிறது தான். அந்த கார்டை போட்டவுடனே எல்லாம் கற்பனை ஆயிடுச்சு. அந்த அளவில் நம்ம அதை எஸ்கேப் பண்ணி வந்துட்டோம். இப்போ அதனோட வெற்றி என்ன ஆகுதுன்னா, இப்போ மு நேச முரளி மாதிரியே நான் அடுத்தது போய் மாட்டிக்கிறேன். ஓஹோ, நம்ம வந்து இந்த உண்மை சொன்னால் நல்ல ரீ ஜனங்கள்லாம் இதுவாக இருக்காங்க அப்படின்னு குற்றப்பத்திரிகைங்கிற மேட்ரு நான் எடுக்கிறேன். அப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், இந்தியாவில் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு.
நீங்கள் எவ்வளோ கற்பனை சொல்லலாம். இப்போ அவன் சொன்னாங்க அழுதான் இல்லையா, ஒரு ஒரே நிமிஷத்தில் வந்து த ஜலதோஷம் போயிடுது, ஒரு வாரத்தில் முடி முளைச்சிருது. இது மாதிரி எந்த வகையான கற்பனையும் சொல்லலாம், எவ்வளோ அபத்தமும் சொல்லலாம், எவ்வளோ அவதூறும் சொல்லலாம், எவ்வளோ வந்து ஆபாசமும் சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் உண்மையை சொல்லக்கூடாது. ஒரு நம்ம வந்து அதிகாரத்தில், அதாவது வந்து நம்ம வேலைக்கு வரும்போது இந்த வேலையை செய்து தான் வந்திருக்குமே தவிர இந்த அதிகாரத்தையும் அந்த ஆட்சியையும் காப்பாற்றுறது அதிகாரிகளோட வேலை இல்லை, மக்களை காப்பாற்றுறது தான் அதிகாரிகளோட வேலை. ஆனால் இப்போ அப்படியே மாறி என்ன வந்துருச்சுன்னா, அதிகாரிகளோட வேலை என்ன வந்துருச்சுன்னா, இந்த அதிகாரத்தையும் ஆட்சியையும் காப்பாற்றுவது தான் மக்களுடைய அதிகாரிகளுடைய வேலைன்னு வந்துடுச்சு. இப்போ நக்கீரன் ஐயா சொல்லும்போது சொன்னாங்க பாருங்க, எந்த எஸ்பி வந்து பாலியல் இதில் வந்து மாட்ட போகிறாங்களோ அவங்களே அந்த பாலியல் இதுக்கு வந்து முதல்ல துணையாக இருந்திருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு பெண்ணு இந்த இதில் வந்து பத்திரிகைக்காரர் நக்கீரன் கோபால் மாதிரி வந்து மிக பிரபலியமான தைரியமாக நம்மளாம் மிகப்பெரிய இதுன்னு நினைக்கிற ஒருத்தருக்கே இவ்வளோ பெரிய திரட்டு இருக்கும்போது நேச முறையெல்லாம் சுண்டக்கா மாதிரி அப்படி அமைக்கி சேர்த்துருவாங்க. அதனால் வந்து இதை புத்திசாலித்தனமாக கையாண்டு இந்த இதில் வந்து நீங்கள் வெளியே வரணும். நிச்சயமாக இப்போ சென்சார் போர்டு கூட வந்து நாங்கள் எங்களுடைய வேடிக்கை கோரிக்கை என்னென்னா, படைப்பாளிகளை வந்து நீங்கள் நசுக்காதீங்க. எல்லாரும் வந்து தண்ணி அமுங்கி போயிட மாட்டாங்க, ஒரு நாள் அது வந்து பிரளயமாக மாறும். அது மாதிரி வந்து யாரையும் ஒரு அழுத்தம் கொடுக்காதீங்க. சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. சட்டத்துக்கு உட்பட்டு என்ன சட்டமோ அதுக்குண்டான கட்டை கொடுத்து அதுக்குண்டான இந்த அதாவது வந்து ஒரு திரைப்படம் வந்து மக்களை வந்து கெடுத்துடக்கூடாது, அந்த அளவுக்கு தான் வந்து திரைப்பட தணிக்கையாளர் இருக்கணும் தவிர ஆட்சியை காப்பாற்ற வேண்டுங்கிற எண்ணத்தில் வந்து தணிக்கை குழு செயல்படக்கூடாது என்ற வேண்டுகோளுடன் நேசமுரளி மிகப்பெரிய இயக்குநராக ஒன்று வாழ்த்துடன் இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ரொம்ப உண்மையாகவே ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு தான் நானும் வந்தேன். பட் இங்கே வந்து பார்க்கும்போது தெரியுது, இன்றைக்கி வந்து இந்த ஃபங்க்ஷன் நட நடத்தவே கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை போயின்னு இருக்கு ஆக்சுவலாக. ஏன்னா மறுபடியும் வந்து karpu bhoomi வந்து மாற்றிருக்காங்க. இந்த நேரத்தில் எங்கள் தலைவர் ஆர்கே செல்வமணி சாருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றி சார். நக்கீரன் கோபால் சாருக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. வேல்முருகன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அந்த பாலகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பிரபுதாசன் சாருக்கு ரொம்ப நன்றிங்க சார். அப்புறம் எங்கள் தலைவர் திருநாவுக்கரசு அண்ணனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா பலத்த கரகோஷம் கொடுங்க. இந்த பிஸி டைமில் நம்மளுக்காக வந்திருக்காங்க. Sir thank you sir, thank you sir, thank you sir. So Nesamurali sir பற்றி சொல்லி ஆகணும். அவர் ஒரு ஒரு படமும் பண்ணும்பொழுது ரொம்ப போராட்டம் வந்து அவர் எதிர்கொள்கிறாரு. அதனால சாதாரண கதையே எடுக்காமல் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு வராத கதைகளை எடுத்து எடுத்து ரொம்ப ஒரு ஒரு படம் ரிலீஸ் அப்போ ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்குது. கண்டிப்பாக அவருக்கு கூடிய விரைவில் நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் மலை இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களோட ஆதரவும் கொடுங்க அவருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த படத்தில் ஒரு இரண்டு பாடல் இருக்குது. ஒன்று வந்து நல்ல ஒரு கமர்ஷியல் சாங்ஸ் இருக்குது, நல்ல ஒரு ஒரு குத்து சாங் மாதிரி இருக்குது, ஒரு நல்ல லவ் சாங் இருக்குது. அப்புறம் ஒரு பாரதி ஐயாவோட பாடல் ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு புது சிங்கர் இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த karpu bhoomi படத்துக்காக நீங்கள் நல்ல ஆதரவு கொடுங்க. ஸோ இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.